ரவிசங்கர் சார், இப்போ நம்ம தொடர்ச்சியாக அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதில் மிகப்பெரிய குளறுபடிகள் மக்கள்கிட்ட இன்னும் போய் சேரவில்லை, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக ஆயிரம் ரூபாய் அந்த கொடுக்கக்கூடிய தொகை என்பது கொடுக்கப்படவில்லை அப்படின்றதான் மக்களுடைய பெரும் அதிருப்தியாக இருக்குது தமிழகம்
கண்டிப்பாக
பொங்கல் பரிசு.
முழுவதும். பொங்கல் பரிசு இதில் தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் என்ன பதில் சொல்றாருன்னா, ரெண்டு விஷயங்க நாங்கள் அதை கொடுக்காததுக்கு, ஒன்று மத்திய அரசுகிட்ட இருந்து எங்கிட்ட பேரிடர் நிவாரண நிதிகள் வரல, எங்ககிட்ட இருக்கக்கூடிய நிதி இருப்பை நாங்கள் பேரிடருக்கு செலவு செஞ்சுட்டோம், அதனால மக்களுக்கு எங்களால் கொடுக்க முடியல ஒன்று. ரெண்டாவது, தமிழக அரசுகிட்ட பொதுவாகவே நிதி பற்றாக்குறை அதிகம் இருக்கு, இதுல இதுலேயும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் நம்ம பின்னாடி போயிடுவோம், அதனால கொடுக்கலன்னு சொல்லி ஒரு ரெண்டு விஷயத்த சொல்றாரு. இன்னொரு விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஏற்கனவே பன்னெண்டு மாசத்துக்கு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இதுல அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்றதை மட்டும் நீங்க கேள்வியா கேட்குறீங்களே அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். இது வந்து ஒரு முறையான பதிலா பார்க்க முடியுதா?
இல்லைங்க, இல்லை. அதாவது போன வருஷம், அதுக்கு முதல் வருஷம், ரெண்டு வருஷமும் பொங்கலுக்கு நீங்கள் பரிசு அப்படின்ட்டு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பொங்கல் தொகைன்னு கொடுத்தீங்க. ஆனால் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இவங்க என்ன கேட்டாங்க, பொங்கல் தொகை ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியதானே, அது ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க.
ம்
ஸோ நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியாக வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு நிதி சுமை, நிதி பற்றாக்குறை, அது இதுங்கிறீங்க. ஸோ இது பொதுவாகவே எல்லா இடத்துலையும் நடக்கிறதுங்க. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இப்போ இவர் சொன்னது என்ன சொன்னார் அப்படின்னால், பேரிடர் நிதி அதெல்லாம் எங்களுக்கு இதுலேருந்து ஒன்றிய அரசுக்கிட்டேருந்து வரவில்லை அப்படின்னாங்க.
வரல. ம்
இல்லை, பேரிடர் நிதிக்கு நீ எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? அதான் நீங்கள் சொல்கிறீங்க இருபதாயிரம் கோடி கொடு, முப்பதாயிரம் கோடி கொடுங்க அப்படிங்கிறீங்க. இந்த மாதிரி எந்த ஒரு இதுலேயும் ஈவன் டூ தௌசண்ட் ஃபோரில் சுனாமி வந்த போது கூட இந்த மாதிரி அப்போ காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது, கொடுக்கவில்லை இவ்வளோ.
ம்
அதாவது நீங்கள் வந்து என்ன கேட்டாலும் இது எங்கேருந்து எடுத்து கொடுக்குறாங்க சார்? ரெண்டு ஃபண்டு இருக்குது சார். ஒன்று ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட், இன்னொன்று நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்.
ம் ம்
இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்டில் எவ்வளோ இருக்கோ அதை கொடுத்து முடித்து விட்டு அதுக்கு மேலே பற்றாக்குறை அப்படின்னால் அப்போ நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்லேருந்து எடுத்து கொடுப்போம்.
ம்
இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட், ஓ இது எங்கள் ஸ்டேட் ஃபண்டு தானே, இதுலேருந்து கொடுங்க. இல்லை, அரசாங்கத்துக்கும் தெரியும். இப்போ நேயர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டுங்கிறது நூறு கோடி அப்படின்னால் அதில் எழுபத்தஞ்சு கோடி மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க, மீதி இருபத்தஞ்சு கோடி தான் அந்த ரெஸ்பெக்டிவ் ஸ்டேட்.
கொடுக்கறது. ஆமாம். ம் ம்
அந்த மாதிரி சில இதில் இமாச்சல பிரதேஷ், சிக்கிம், மிசோரம், அருணாச்சல பிரதேஷ் இந்த மாதிரி நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட், அங்கெல்லாம் ஆர் இல்லி ஏரியாஸ், அங்கெல்லாம் போனீங்கன்னா ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டுக்கு தொண்ணூறு சதவீதம், நூறு கோடியில் தொண்ணூறு கோடி மத்திய அரசாங்கம், மீதி பத்து கோடி தான் அந்தந்த ஸ்டேட் போட்டுக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டுக்கும் ஒரு ரெகுலேஷன் இருக்குது. என்ன இதில் இருக்கோ எங்களுக்கு ஐயாயிரம் கோடி கொடுங்க, கொடுக்க முடியாது. என்ன யார் ரெகுலேஷன் கொண்டு வராங்க? Finance commission regulation. Finance commission என்ன சொல்கிறாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஃபைனான்சியல் இயர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டோ இருபத்தாறு அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்டு ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம் முப்பது லட்சம் அலோகேட் பண்ணிட்டாங்க அந்த அஞ்சு வருஷத்துக்கு.
ம்
ஸோ அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இவ்வளவுன்னு அலோகேட் பண்ணுறாங்க.
ம்
இந்த ஸ்டேட்டுக்கு அலோகேஷன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டேட்டுடைய பாப்புலேஷன், அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டேட்டில் எந்த அளவுக்கு அடிக்கடி இந்த மாதிரி இதெல்லாம் பாதிக்கப்படுறதா, எவ்வளோ பாதிக்கப்படுறது, எந்த அளவுக்கு விருந்து, இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
பேரிடரால் பாதிக்கப்படுது. ம் ம் ம்
அந்த மாதிரி இது பண்ணும்பொழுது தமிழ்நாட்டுக்குன்னு போன வருஷத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு கோடி கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ நீங்கள் வந்து ஆறாயிரம் கோடி நாங்கள் கொடுத்தோம், இவ்வளோ கோடி கொடுத்தோம் அப்படின்னா அது வேறு விஷயம்.
ம் ம்
இது வந்து அப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது ஸ்டேட் டிசாஸ்டர் இவ்வளோ தான் இருக்குது, நீங்கள் இருபத்தஞ்சு சதவீதம் கொடுக்குறீங்க, அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஃபர்தராக
அப்ப அமைச்சரோட பேச்சு வந்து மடைமாற்றக்கூடியது, மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதிருப்தியை மத்திய அரசு மேல திருப்புறாங்கன்றீங்க.
கண்டிப்பாக
ம் ம்
கண்டிப்பாக மக்களுக்கு தெரியணும் இது. ஸோ இவங்க கொடுக்கல அப்படின்னா சரி, கொடுக்கல அப்படின்னா அதுக்காக நீங்கள் விட்டுருவீங்களா?
ம்
நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க? மற்றபடி மகளிர் உரிமை திட்டம், தென் நான் முதல்வன் திட்டம், தென் இந்த மாமா ஸ்டூடெண்ட்ஸ் அரசு ஸ்கூலில் படிச்சு படித்தவங்களுக்கு ஃபர்தராக காலேஜ் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒருத்த ஒருத்தருக்கும் ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி மாணவர்களுக்கும் கொடுத்துருக்கு.
ம் ம் உதவித்தொகை கொடுக்குறாங்க. ம் ம்
நிறையா இந்த மாதிரி ஃப்ரீ பீஸ் கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
நான் குறை சொல்லலை, ஃப்ரீ பீஸ் கொடுங்க, அது எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நீங்கள் பார்த்துங்க.
ம்
ஆனால் உங்களுக்கு தெரியணும் இந்த ஸ்டேட்டுடைய நிலவரம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஃப்ரீ பீஸ் எல்லாம் கொடுக்க முடியுமா முடியாதா, இந்த மாதிரி எங்களுக்கு நிதி சுமை வந்துருத்துங்கிறீங்க.
ம் ம்
எதனால் நிதி சுமை வந்தது? பட்ஜெட் அலோகேட் பண்ணிருக்கீங்க இல்லையா, ஒன்று ஒன்றுத்துக்கு இவ்வளோதான். அதையும் தாண்டி ஏன் நிதி சுமை வந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்களுடைய பட்ஜெட்டில் வருஷத்துக்கு around forty nine thousand crore, நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி இவங்க ஏற்கனவே வாங்கின கடனுக்காக இவங்க கட்டிட்டு இருக்காங்க.
ம் ம்
என்ன கடன் வாங்கினாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏப்ரலில் இவங்க கிட்ட ஏடிஎம்கே அப்போ இருக்கும்பொழுது மூணு கோடி ஐம்பது லட்சமோ என்னமோ தான், இந்த நாலு கோடி ஐம்பது லட்சம் அவ்வளோதான்.
ம்
இன்னைக்கு எட்டு கோடி ஐம்பது லட்சத்துக்கு வந்துடுது.
இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலிடம் கடன் வாங்கினதுல.
ஆமாம், நாலு கோடியில் நாலு நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்கீங்க.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி வாங்கும்பொழுது அந்த கடன் சுமை இருக்குது, அதுக்கு நாற்பத்தொம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி. இதை தவிர இலவசம் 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 இதெல்லாம் கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டீங்க?
மக்களுக்கு? மக்களுடைய தலைமையில் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏற்றியாச்சு, இந்த டேக்ஸ் ஏற்றியாச்சு, இந்த ஸ்டாம்ப் டியூட்டி ஏற்றியாச்சு, you name the tax, எல்லா டேக்ஸையும் ஏற்றியாச்சு.
ம். உரிமை தொகைன்ற பேர்ல ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத விட மக்கள்கிட்ட இருந்து அதிகமாக தான் அரசு வாங்குதுன்றீங்க.
ஆ அதிகமாக தான் வருது.
சரி.
ஸோ அதனால் உரிமை தொகை நாங்கள் கொடுக்குறோமே, அதனால் இந்த இதை பொங்கலுக்கு நாங்கள் கொடுக்கவில்லை என்றால் அது சரியில்லை, மக்களும் அதுக்கு ஒத்துக்க மாட்டார்கள்.
ம் ம்
இது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்.
ம்
விவசாயிகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, விவசாயிகளுக்கு கண்டிப்பாக இந்த அளவுக்கு வெள்ள இது நிவாரணம் போகலை. விவசாயிகளை என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு அவங்க கேட்குறது என்ன அப்படின்னால், ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு ஹெக் இவங்க இவ்வளோ முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஏ யூனிஃபார்மாக எல்லா கிராப்புக்கும் ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ கொடுத்தோம் எங்களுக்கு.
ம் ம் ஃபிக்ஸடாக நியமனம் பண்ணுங்க.
ஆமாம், எங்களுக்கு இந்த இதுவில் இவ்வளவு கிராப்ஸ் எங்களுக்கு இந்த முப்பத்தஞ்சாயிரம் என்ன அப்படின்னா எங்களுக்கு ஒரு ஏக்கரில் பயிர் செய்வதற்கு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஆறுது, அதை நீங்கள் கொடுக்கணுங்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனால் இவங்க என்ன சொல்லிருக்காங்க, பேடி அப்படின்னால் ஒரு ஹெக்டருக்கு பதினேழாயிரம் ரூபாய், தென் பெரனியல் கிராப்ஸுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், தென் ட்ரை கிராப்ஸுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு ஹெக்டருக்கு.
ம் ம் ம்
அந்த மாதிரி லைவ் ஸ்டாக் ஆடு மாடெல்லாம் இறந்து போனது இல்லையா, அதுக்கு வந்து ஒரு மாட்டுக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், கோழி அந்த மாதிரி பேர்டு அதெல்லாம் போனதுக்கு முந்நூறு ரூபாய் அப்படின்னு இவங்க இது முடிவு பண்ணிருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம்.
ம் ம் ம்
விவசாயிகள் என்ன கேட்குறாங்க, எதை பேஸ் பண்ணி இதை பண்ணீங்க, யாரை கேட்டீங்க, யாரை கன்சல்ட் பண்ணீங்க?
பண்றீங்க. ம் ம்
ரெண்டாவது, நாங்கள் இவ்வளோ செலவு இவ்வளோ இது நிவாரணம் கேட்குறோம், நாங்கள் கேட்குறது ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சாயிரம், நீங்கள் சொல்கிறது ஒரு ஹெக்டருக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பெரனியல் கிராப், பேடினா பதினேழாயிரம். நாங்கள் கேட்குறது எங்கே, நீங்கள் கேட்குறது எங்கே?
ம்
ஸோ எந்த விதத்துலையும் இது வந்து எங்களுடைய துயரை நீக்காது. ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த அளவுக்கு வெள்ளம் வந்து அத்தனை பயிரும் நாசமாக இருக்குது. ஸோ தமிழக அரசாங்கத்தின் மீது இவங்க அந்த அளவுக்கு வேதனை இருக்காங்க, வெறுப்பில் இருக்காங்க.
ரவிசங்கர் சார், நீங்க சொல்றதை பார்த்தா மத்திய அரசுட்ட பேரிடர் நிவாரண நிதி கேட்கும் போது கேட்பதை விட குறைவாக தான் கொடுக்குறீங்கன்னு தமிழக அரசு சொல்றாங்க.
ஆ
ஆனா அதே தமிழக அரசுட்ட இருந்து மக்கள் எங்களுக்கு இவ்வளவு வேண்டும் இழப்பீடு அப்படின்னு கேட்கிறப்ப தமிழ்நாடு அரசு அதுல சொற்பத்தை தான் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக
ஆனா அரசு மத்திய அரசு மீத பழி போடக்கூடிய அரசு ஏன் உங்க மேல குற்றம் இருக்குன்னு நிரூபித்து உறுதியா சொல்ல மாட்டீங்க? நீங்க கேள்வி கேட்கறீங்க, சரியா?
கண்டிப்பாக. அது மட்டுமே இல்லை சார், எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மத்திய அரசாங்கம் மத்திய அரசு.
ம் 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 ம்
சார், நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் உங்ககிட்டயும் பட்ஜெட் இருக்குது, அந்த பட்ஜெட்டில் அலோகேட் பண்ணுறீங்க.
ம் ம்
அந்த மாதிரி பண்ணும்பொழுது எல்லாருக்குமே தெரியும், எழுபது சதவீதம் உங்கள் பட்ஜெட்டில் வருவாய் செலவு.
ம் ம்
அந்த மாதிரி செலவு வரைச்ச வருவாய் இவ்வளோதாங்க வருது.
ம்
அந்த வருவாயில் அறுபத்தஞ்சு எழுபது சதவீதம் சேலரிக்கும் பென்ஷனுக்கும் மற்ற இதுக்கும் போயிடுது.
சரி. ம் முப்பது பர்சன்டேஜ் தான்.
மீதி முப்பது சதவீதம் தான் இருக்குது.
ம்
இந்த இந்த தடவை பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த முப்பது சதவீதத்தில் பன்னெண்டு சதவீதம் தான் இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குன்னு அலோகேட் பண்ண முடிஞ்சது.
ம் ம் பண்ணுறாங்க.
ஒரு இதில் அரசாங்கம் என்னன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வாங்குற கடன், இவ்வளோ கடன் வாங்குறீங்க, அந்த கடன் எல்லாத்துலேயும் முக்கால்வாசி இந்த மாதிரி ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சராக போயிடுது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு போல.
ம்
நீங்கள் நாற்பத்தொம்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு கட்டுறேன்னு சொல்கிறீங்க, எப்படி கட்டுறீங்க? எப்படி நீங்கள் கட்டணும் அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுங்க, அதிலிருந்து வர வருவாயை வச்சு இந்த இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே வாங்கின கடன் இருக்கு.
ஆனால் எதுவுமே செய்யாமல் தமிழ்நாடு அரசுகிட்ட போதிய அளவு நிதி இல்லை நிதி இல்லைன்றதை மட்டும் சொல்கிறாங்க.
ஆமாம், நிதி இல்லை.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அதனால் இது மட்டும் இல்லை.
ம் ஃபைனலா
ஆமாம், இந்த ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த பட்ஜெட்டுக்கு இவங்க என்ன சொல்லிருக்காங்க, ஒரு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் சார், ஒரு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி வாங்க போகிறோம் அப்படின்னு இருக்காங்க.
ம்
அப்போது நீங்கள் கட்டுற இதெல்லாம் வச்சு மாதமாக வருஷம் வருஷம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் அந்த மாதிரி பண்ணும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிவில் பத்து லட்சம் கோடி ஆகிடும் தமிழ்நாடுடைய சுமை.
தமிழ்நாடு அரசுடைய கடன் உயர்ந்துரும்னு சொல்கிறீங்க. ம்
ஆமாம், இது வந்து அடுத்த வர அரசாங்கம் நீங்களே வந்தாலும் சரி, வேற எந்த கட்சி வந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த அளவுக்கு சுமை இருக்கும்.
ம்
அதனால் அரசாங்கம் யோசிக்கணும்.
சரி, ஓகே.
இந்த இலை எந்த ஒரு அரசாங்கமும் இலவசம்னு போனாலே பண்ணுங்க, தவறு இல்லை, பண்ணுங்க, உங்களால் ஃபைனான்சியலி சஸ்டைனபிளாக பார்த்துங்க. இதை தொடர்ச்சியாக கொடுக்க முடியுமா முடியாதா?
சரி, ஓகே.
அதுதான்
ரவிசங்கர் சார், உங்களுடைய நிறைவான கருத்து.
சார். இந்த இலவசங்கள் அப்படின்னு கொடுக்கறதுலேயே என்ன பிரச்சனை வருதுன்னா, நீங்கள் தமிழ்நாட்டை எடுங்க, கர்நாடகாவை எடுங்க, இமாச்சல பிரதேஷ் எடுங்க, எங்கெங்கெல்லாம் இந்த இலவசம்னு கொடுக்குறாங்களோ அந்த இலவசத்தை கொடுக்கும் பொழுது யோசிக்கணும் சார், எமக்கு வர வருவாயிலேருந்து எப்படி இலவசத்தை கொடுக்க போகிறோம் பிளான் பண்ணிட்டீங்க. ஸோ நீங்கள் இப்போது மொத்தமாக வார்டு இவங்களுக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய், இதுக்கு மகளிர் உரிமைக்கு இது, அப்புறம் மற்ற ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் மொத்தமாக உங்கள் ஸ்கீமுக்கு எவ்வளோ போகிறது ஃப்ரீ பீஸ், ஒரு பத்தாயிரம் கோடி போகிறதா மாதத்துக்கு அப்படின்னா எப்படி இந்த பத்தாயிரம் கோடியை நீங்கள் மீட் அவுட் பண்ண போகிறீங்க? இதுக்கு பட்ஜெட்டில் ஏதாவது நீங்கள் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கீங்களா?
ம் ம்
எனிதிங் பட்ஜெட் இவ்வளோ தான் சார் வருவாய் வருது, ஆனால் இதுக்கு இதுக்கு வந்து செலவுன்னு வரச்ச இவ்வளோ இவ்வளோ செலவாகும் இந்த ஃப்ரீ பீஸ்க்குன்னு நீங்கள் கொடுத்துருந்தால் அதையும் சேர்த்து எக்கச்சக்கமாக துண்டு விழும்.
ம்
அந்த மாதிரி துண்டு விழும்பொழுது நான் வெளியில் கடன் வாங்க போகிறேன், அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இவ்வளோ ஃப்ரீ பீஸு கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு எந்தெந்த அரசாங்கம் ஃப்ரீ பீஸ்ன்னு கொடுத்து பண்ணுறாங்களோ அத்தனை அரசாங்கம் ஸ்டேட் கவர்மெண்ட் தவிக்கிறாங்க. இது இன்க்ளூடிங் இப்போ மகாராஷ்டிராவில் கொடுத்ததுலேருந்து ஆகட்டும், மத்திய எந்த இதில் கொடுத்தாலும் ஃப்ரீ பீஸ்ன்னு ஒரு இதுவை என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிலோ the poverty line இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுங்க.
ம் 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 ம்
மற்றபடி இப்போ நீங்கள் ரெண்டு கோடி லட்சம் பேர் இவங்களுக்கு ரேஷன் கடையில் இருக்காங்க. இப்போ எனக்கும் உண்டு, இவருக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டுன்னா தேவையில்லை.
ம்
இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்கீம் கொண்டாங்க. இப்போ எனக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த வரைக்கும் ரேஷன் கார்டை பொறுத்த வரைக்கும் சார் வேண்டாம் சார், ஒன்றுமே வேண்டாம், ஒரு இது ரேஷன் கார்டுக்கு பதில் ஒரு இந்த கார்டு கொடுத்துருங்க, அதை வச்சுட்டா போகிறோம், வேறு ஒன்றுமே வேண்டாம். இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே எக்கச்சக்கமாக அரசாங்கம் சேர்க்கலாம். நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, இரநூத்தி எண்பது கோடி இந்த பொங்கல் பரிசு, ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை அண்டு கரு ஒரு கரும்பு, அதை தவிர அறுநூறு கோடி ரூபாய் வேஷ்டி சட்டைக்காக, புடவை, வேஷ்டி புடவை
ம் ம் அது கூட இன்னும் முழுமையா பல இடங்கள்ல கிடைக்கல.
கிடைக்கல, பழைய கிடைக்கல.
கேட்டா இன்னும் வரல, எங்களுக்கே ஸ்டாக் வரல, ரெண்டு மூணு நாள் கழிச்சு வாங்க, பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கன்றாங்க.
ஆமாம், ஸ்டாக் வரல. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அது என்ன கொடுத்து பிரயோஜனம்னு தெரியல. ம்
ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச இந்த அரிசி ஒரு கிலோ இது சுகர் இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறோன்னு சொல்லுங்கள்.
பண்ண முடியும். ம்
அதனால் மக்கள் வந்து கண்டிப்பாக ஏமாற்றம் அடைந்திருக்கார்கள். அதே சமயத்தை அரசாங்கம் யோசிங்க, இந்த இதை பற்றி, ஃப்ரீ பீஸை பற்றி, இலவசம் கண்டிப்பாக இது பாதாள குழிக்காய்த்து கொண்டு போகவிடும்.
ம்
எப்படி அப்படின்னா ப்ராப்பராக அதை பிளான் பண்ணலை அப்படின்னா, இவ்வளோ வாங்குறேன், இது மூலம் எனக்கு வருவாய் வருது, நான் கண்டிப்பாக அடைக்க முடியும், தப்பு இல்லை, கொடுங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி கொடுக்கும் பொழுதும் பிலோ the poverty line பீப்புளுக்கு கொடுங்க.
ம் நீங்க ரவிசங்கர் சொல்றதுபடி பார்த்தா தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதிகள் கொடுக்கும்போது மத்திய அரசுகிட்ட கேட்டுட்டா வாக்குறுதி கொடுக்குறீங்க, இவ்வளோ நிதி நீங்க கொடுப்பீங்களா, நாங்க அந்த வாக்குறுதியெல்லாம் கொடுக்க போறோம்னா கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு பிறகு மத்திய அரசு நிதி கொடுக்கலன்றது என்ன நியாயம்ன்றதை கேட்கறீங்க.
இதுதான் என்னுடைய இது. கண்டிப்பாக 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 என்ன கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, ரவிசங்கருடைய நிறைவான கருத்தை நான் எடுத்துக்கிறேன்.